இந்தியன் காருக்கும் அமெரிக்கன் பைசனுக்கும் சண்டைக்கு தேவையான 4 comparison ஐ பார்த்தோம். 4ல் ரெண்டுமே பாதி பாதி ஸ்கோர் வாங்கி சமநிலையில் இருக்கு. அப்போ இதில் யார் தான் வின்னர்? காட்டெருமைகளோட சண்டைகள் எப்பவுமே தலையோட தலை முட்டி மோதி சண்டை போட்டுக்கும். இந்த சண்டைக்கு முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் தான் தேவைப்படுது, அது அளவு மட்டும்தான். ஏன் சொல்றேன்னா, முன்னாடி பார்த்த மாதிரி பைசனோட மந்தையிலையும் காரோட மந்தையிலையும் ஒரு ஆதிக்க ஆண் தான் சண்டையில ஜெயிச்சு மந்தையை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மாதிரி ஆதிக்க ஆணா மாறுறதுக்கு அளவு தான் முக்கிய காரணமா இருக்கு. அப்போ இந்தியன் கார் ரொம்ப பெருசாகவும் அதோட சேர்ந்து நீளமான கொம்பு இருக்கிறதால சண்டையில இது ஜெயிக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. காட்டெருமைகளோட சண்டையில சுறுசுறுப்புக்கும் ஆக்ரோஷத்துக்கும் பெருசா எந்த வேலையும் கிடையாது. இது அமெரிக்கன் bison தோல்வியை சந்திக்க முக்கிய காரணமா இருக்கு. அமெரிக்காவில் இருக்க பைசனும் இந்தியாவில் இருக்க காரும் ஒன்ன ஒன்ன சந்திச்சுக்காது. ஒருவேளை சந்திச்சதுன்னா காரோட மிகப்பெரிய அளவு காரணமா இதுதான் ஜெயிக்கும். ஏன்னா போவிடே குடும்பத்திலேயே ஒரு கிங்குனா அது இந்தியன் கார் தான்.